ஹாய் ஹலோ மக்களே, சில மனிதர்கள் அவங்க செய்யக்கூடிய வேலையை எப்படி ஸ்மார்ட்டா பர்ஃபெக்டா பண்றாங்க அப்படிங்கறத நாம இந்த வீடியோல பார்க்கலாம். நம்பர் ஃபோர், இங்க ஒருத்தர் ஷவர்மா செய்யறதுக்காக வச்சிருக்கிற சிக்கனை ஒரு பெரிய கத்தியை பயன்படுத்தி எப்படி அழகா நீட்டா கட் பண்றாரு பாருங்க. அவர் கட் பண்றதை பார்க்கும்போது ஷவர்மா பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க போல. நம்பர் த்ரீ, இதை பாருங்க, பயங்கர லென்த்தா இருக்கிற மெட்டீரியலை கொஞ்சம் கூட பிசிறு தட்டாம ஒரு பெரிய லாரியில கொண்டு போய் ஏத்துறாங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமான வேலையை அழட்டிக்காம ஸ்மார்ட்டா பண்ணிட்டாங்களே அப்படின்னு தான் தோணும். நம்பர் டூ, இந்த லேடி அவங்க கையில வச்சிருக்கிற பாட்டுக்கு கீழே பிளாக் கலர் அடிச்சிட்டு மேல ரெட் கலர் அடிக்கும் போது அதை கொஞ்சம் கூட பிளாக் கலர் மேல படாம பெயிண்ட் பண்றதை பார்க்கும்போது அவ்வளவு அழகாவும் பர்ஃபெக்டாவும் இருக்கு. நம்பர் ஒன், நம்ம ஊர்ல எல்லாம் களை எடுக்கும் போது மெதுவா கதை பேசிட்டு ஒரு நாள்ல முடிக்க வேண்டிய வேலையை ரெண்டு நாள் ஆக்குவாங்க. ஆனா இந்த பொண்ணு மிஷினை விட பயங்கர வேகமா நட்டு இருக்கிற செடிக்கு ஒண்ணும் ஆகாம சூப்பரா பண்றாங்க பாருங்க. வேலை கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணாம கிடைச்ச வேலையை பிடிச்ச மாதிரி மாத்திக்கிட்டு அதை அட்டகாசமா பண்ற இந்த அதிபுத்திசாலிகளை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.